போட்டேன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு. நான் இதில் கிளிக் கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுதுங்களா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்.
ஸோ அது மாதிரி ச ஆ
ஆ இதுல என்ன ஆகுதுன்னா சட்டப்படி மாட்டிக்கிறாங்க. என்ன ஆகுதுன்னா இங்க வியூடு பை யார் போனாங்க எல்லாம் இங்க பதிவாயிடுது. பேர் பதிவாகாது, ஆனா இங்க எந்த வார்டு போனாலும் தெரிஞ்சிடும். என்ன பண்ண, டூ டேஸ்க்கு அப்புறம் சப்போஸ் அந்த ஏரியால பண்ணலன்னு வச்சுக்கோங்க, போட்டோ எடுத்துருங்க. போட்டோ எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டா எந்த வார்டுல அவங்க ஃபோன் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே மாதிரி நான் பண்ணியிருந்தேன். ஸோ சங்கரன் யாருன்னு அப்போ தெரியல, பட் நான் இந்த மாதிரி பண்ணதுனால, ஆக்ட் பண்ணதுனால அவங்க ஒருத்தர் பண்ணவே இல்லை, அந்த வேலையே பண்ணல. ஒன் வீக் போச்சு, டூ வீக்ஸ் போச்சு, அந்த வேலையை பார்க்கவே இல்லை. ஒரு காவை ஓப்பன்ல இருந்து யாரும் சரி பண்ணல. நான் என்ன பண்ணேன்னா, அவங்களுக்கு யார் முத அவங்க மேல ஹெட் யார். ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தா ஒரு ஆர்டிசின்னு ஒன்று இருப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ரிப்பன் பில்டிங் போயிடுறோம், அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு நாலு இடம் இருக்குன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆர்டிசின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த ஆர்டிசியில் யார் உட்காந்துருப்பாங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர் உட்காந்துருக்காங்க. ஸோ நான் ரிப்பன் பில்டிங் போய் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கே வந்தேன். ஆர்டிசி போய் கே சொல்லுங்க சார்னு. அங்கே சொன்ன உடனே நீங்கள் பார்த்துருக்கணும், டூ டேஸில் அங்கேருந்து வார்டுக்கு வந்தது, ஜோனுக்கு வந்தது, ஜோன்லேருந்து வார்டுக்கு வந்தது, வார்டுலேருந்து உடனே ஆள் வந்துட்டாங்க. ஆள் வந்து எனக்கு ஒரு கால்
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு, சார் ஏன் சார் நீங்கள் ஆர்டிசி போனீங்கன்னு. நான் என்ன சொன்னேன்னா, ஆர்டிசி போகிற இடம் நீங்கள் தான் பண்ணி விட்டீங்க, நான் போயிருக்கவே மாட்டேன். பட் நீங்கள் வராதனால இதே மாதிரி பண்ணிருந்தீங்கன்னா நான் டெய்லி ஆர்டிசி போவேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு. அன்னைக்கு என் பேர் பதிவாயிடுச்சு வார்டில். ஸோ நான் என்றைக்குமே என்னோட நான் கால் பண்ணாலே சென்னை கார்பரேஷனுக்கு சார் சங்கரன் சாரா அவனே சொல்கிறான். ஏன்னா because அந்த பெருங்குடி ஏரியால எவனும் கால் பண்றது இல்லை, நான் தான் கால் பண்றது. முக்கால்வாசி அஞ்சு கம்ப்ளைண்ட் நான் போட்டு என் பேர் பதிவாயிடுச்சாங்க. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போறேன்னா என்ன சொல்றாங்கன்னா, சங்கரன் சாரா, ஓகே, ஏய் சார், ஏய் சங்கரன் சார் வந்துட்டார் சார், அவர் அங்க போயிடுவாரு, இங்க போயிடுவாரு, அவர் ஆகும்னா போலீஸ் போயிடுறாரு, ஆகும்னா ஆர்டிசி போயிடுறாரு, ஆகும்னா ரிப்பன் பில்டிங் போயிடுறாரு, அவருக்கு இப்படிதான் டைம் கிடைக்குதுன்னு தெரியல, கத்த கத்தையா எவிடன்ஸ் கிரியேட் பண்றாரு. நான் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுவேன் நார்மலி. உங்களுக்கு தெரியும், கோர்ட்ல எங்க போனாலும் எவிடன்ஸ் கேட்பாங்க இல்லையா? நான் நார்மலி பார்த்தீங்கன்னா hundred two hundred pages evidence create பண்ணுவேன். எவிடன்ஸ் ஆக்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட் பா ஆக்ட். இப்போதான் ஒரு கடை ரேடு போட்டேன் நான். டுபாக்கோ அவ்வளோ ஸ்மெல்லு கடைக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ டுபாக்கோ. நான் ஒன்றும் இல்லை, நான் ஜஸ்ட் ஒரு கால் தான் பண்ணேன். சங்கரன் சாருங்களா சார், நாளைக்கு போயிடுறேன் சார், நீங்க ஆர்டிசி போயிடாதீங்க.
ஆர்டிசினா என்ன meaning sir?
R D C Chandrasekhar.
Regional deputy commissioner for for all the ten to fifteen வார்ட்ஸோட main division அவங்க, சவுத் டிவிஷன் அவங்க கண்ட்ரோல்ல.
Oh, regional deputy. அவங்க.
ஸோ அங்கே போயிடாதீங்க சார், தயவு செய்து போயிடாதீங்க. எனக்கு மெமோ கொடுக்குறாங்க சார், நீங்கள் போகிறதுக்கெல்லாம். தெரியுதா? அதான் அதான் சொன்னேன், தெரியுதா உங்களுக்கு? அதான் நான் தெரியும்ல, நான் சொன்ன ஒன்று செய்யுங்க சார். இப்போ பாருங்க, நடுவில் இப்போ நான் இப்போ இப்போ தான் வரைச்ச லேட் ஆயிடுச்சு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குடிகாரன் ரோட்ல வந்து டான்ஸ் பண்ணியிருந்தான்.